47வது புத்தக கண்காட்சிக்கு நம்மளுடைய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் அரங்குக்கு வந்திருக்கிறீங்க. முதலாவதாக நம்முடைய அரங்கு குறித்து உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
அதாவது நான் ரொம்ப காலமாக நம்முடைய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டினுடைய வளர்ச்சிகளை கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறவன். நான் ரொம்ப எளிய அளவில் துவங்கினதுலேருந்து நம்ம அமைப்போடு எனக்கு வந்து நீண்ட தொடர்புகள் உண்டு. ஆசிரியர்கள் மாறினாலும் என்னுடைய ரசனைகள் மாறுவதில்லை. நான் வந்து எனக்கு தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். எனக்கும் இஸ்லாத் சார்ந்த ஐயங்கள் என்னன்னாலும் நான் அதில் பார்த்து தான் தெரிஞ்சுக்குவேன். அதை படித்து அடிக்கோடிட்டு குறிப்புகள் எடுத்து தனியாக நான் வந்து அதை குறித்து கொள்வேன். அதுக்கு என்ன காரணம்னா, அடிக்கடி எனக்கு மார்க்க நண்பர்கள் வந்து என்னை பேச சொல்லுவாங்க. அண்ணலாருடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்த மாதிரியான வைபவங்களாக இருக்கட்டும், அப்புறம் ஜமாத்தாக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் எனக்கு பேச கூப்பிடும் பொழுது அவங்களுடைய இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசணும். ஏதோ ஒரு வெளியிலேருந்து பேசுகிற மாதிரி இல்லாமல் நல்லா ஆழ்ந்து பேசணும். எனக்கு அதை பற்றி ஒரு தெளிவான ஒரு சிந்தனை வேணுங்கிறதுக்காக சமரசம் இதழ்களை மட்டும் நான் எடைக்கு போடவே மாட்டேன். அதை வந்து அடிக்கோடிட்டு அதை எழுதி அதை நான் பிரதி எடுத்த பிறகு தான் அதை வந்து நான் இது பண்ணி போடுவேன். அமீன் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் குழுவுக்கும் எனக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சது. மிக எளிய அளவில் ஆரம்பித்த இந்த அமைப்பு வந்து இவ்வளவு ஆண்டு காலமாக ஒரு மாபெரும் ஒரு 4 அரங்குகளை இங்கே எடுக்கிறது என்பது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. எல்லாரும் எடுத்துட முடியாது. அதை எடுத்து இவ்வளோ தூரம் வளர்த்து பார்க்கிற போது நல்ல விஷயங்களை மக்களிடத்தில் கொடுத்தா அதை எப்படி வரவேற்பாங்க என்பதற்கு இஸ்லாமிய ட்ரஸ்ட்டு தான் நல்ல உதாரணமாக இருக்கும். சமரச இதழை பற்றி நல்லா சொல்லணும். மார்க்கத்தை காப்பாற்றி வழிநடத்தி அதை பின்பற்றுகிறவர்களை வந்து நெறி பிசகாமல் இருப்பதற்கு தொடர்ந்து அதை வழிகாட்டுவதும் சரி, மார்க்கம் அல்லாத மற்ற மாற்று மதத்தவர்கள் வந்து அதை பற்றி மார்க்கத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, அதுக்கும் நல்ல வழிவகை செய்யக்கூடிய ஒரு இதழாக நான் பார்க்குறேன். ஒரு இதழை 47 ஆண்டு காலம் நடத்துவது என்பது அது எவ்வளவு சிரமம் என்பதை ஒரு பத்திரிகையாளனாக 44 ஆண்டுகள் 44 ஆண்டுகளாக நடத்துறதுங்கிறது எவ்வளவு கடினமான காரியம் என்பதை ஒரு பத்திரிகை ஆசிரியனாக நான் ரொம்ப நன்கு உணர்ந்திருக்கிறேன் நான்.
44 ஆண்டுகள்.
எனவே ஒரு ஒரு மெல்லிய ஓட்டை தன்னுடைய மெல்லிய அழகால கொத்தி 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 உடைச்சு வெளிவருகிற ஒரு சிறு பறவையை போல வெளிவருகிற அந்த முயற்சி அது வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதில் பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறீங்க. அதனால் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இடையில நபிகளார் பத்தி பேசிட்டு உங்களுடைய பார்வையில நபிகளார் பத்தி கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதாவது உலகை மாற்றிய 100 மனிதர்கள் என்கிற ஒரு நூலில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தான் அவங்க முதலிடம் கொடுக்குறாங்க. என்ன காரணம்னா, ஒரு திக்கு திசை தெரியாமல் ஒரு நெறியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மாபெரும் கூட்டத்தை ஒரு திசை நோக்கி செலுத்தி அவர்களை நெறிப்படுத்தி 5 வேளை தொழுகையை இது பண்ணி குரானை வந்து அவர்களுக்கு வந்து இறக்குமதி செய்து அவர்களுக்கு வந்து கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை நன்னெறிப்படுத்தி இப்படி ஒரு மாபெரும் ஒரு மக்கள் அமைப்பை வந்து மாற்றினதுனால அந்த வெள்ளைக்கார ஆத்தர், எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, அவன் ஹெச்ஆர், ஆமாம், ஹெச்ஆர்ட் வந்து சொல்கிறான், அவன் வந்து மார்க்கத்துக்கு வந்து வழிவகுத்து இப்படிப்பட்ட பணியை செய்த அவருக்கு தான் நான் முதலிடம் கொடுப்பேன். எனக்கு நினைவு சரியாக இருக்குமானா மகாத்மா காந்தி கூட 32வது இடமோன்னு தான் கொடுக்குறான் அவன். அப்படி அதுதான் அந்நிய மக்கள், அதாவது மதம் சாராத வெளி மக்கள் கூட வியக்கிற அளவிற்கு அதை வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் நான் ஒரு முறை நிலா டிவின்னு நினைக்கிறேன், அதுக்கு வந்து நான் பேசினேன். அண்ணலாருடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவையான சம்பவங்கள்லாம் எடுத்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சிறு பிழைகள் இருந்தால் நான் திருத்துங்க. நான் வந்து ஒரு இடத்துல அண்ணலார் வந்து தன்னோட மனைவியாரோட தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த மங்கிய வெளிச்சம், மாலை இருட்டு நேரம், அதில் வந்து ஒருத்தர் கடந்து போகிறார். அவர் உடனே அருகில் அழைத்து இவங்க என்னுடைய மனைவியின்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. என்னன்னா, அண்ணலார் வந்து யாரோ ஒரு பெண்மணியோட பேசிட்டு இருந்தாங்கன்னு இவங்க கதை கட்டிடுவாங்க அப்படிங்கிற ஒரு இது அபிப்பிராயம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கண்ணியம். அதே போல ஒரு நல்ல அரசனாக, ஒரு மாபெரும் போர் வீரனாக, ஆன்மீக தலைவனாக, இந்த மாதிரி ஒரு பன்முகம் கொண்ட ஒரு ஆளுமையை வந்து நம்ம சமூகம் வந்து கடந்து வரவே இல்லை. அப்படி பார்க்குற போது அண்ணலார் மீது எனக்கு ரொம்ப அவங்களுடைய நபி மொழிகள்லாம் நான் வந்து படிக்கிறது உண்டு. ஒரு முறை கல்கண்டில் நான் வந்து அண்ணலாருடைய மேற்கோளை ஒன்றை சொல்லி முகமது நபி அப்படின்னு போட்டுட்டு நான் விட்டுட்டேன். பல இஸ்லாமிய தோழருடைய கோபத்துக்கு நான் ஆளானேன். என்னன்னா, சல்லு போடாமல் நீங்கள் எப்படி வந்து அதை போட போச்சு அப்படின்னா, ஓ இல்லை, நான் காயப்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை, இனிமேல் நான் திருத்திக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு எப்போ அது மேற்கோள் என்னை கடந்து போயிடும், அது அச்சா போகுது, யோ சல்லுன்னு வரணும், அதில் கண்டிப்பாக அதை போடுங்கன்னு சொல்லி நான் அதை வந்து சேர்த்துருவேன். ஏன்னா ஒரு மாற்று மதத்தவருடைய உணர்வுகளை மதிப்பது தான் ஒரு இன்னொரு வேற்று சமூகத்தினுடைய ஒரு கண்ணியமாக இருக்க முடியும். அதனால் அப்படிலாம் நான் வந்து வளர்க்கப்பட்டவன் பத்திரிகை துறையில். அந்த வகையில் பெருமானாரை ரொம்ப நான் வந்து வியப்பதுண்டு. அவருடைய வாழ்க்கை வரலாறை படிச்சிருக்கிறேன், அவங்களுடைய நவி மொழிகளை வந்து நான் ரொம்ப விரும்பி இருக்கிறேன். அவங்க அணுகுகிற முறை, சமூகத்தையும் பிரச்சனைகளையும் அணுகுகிற முறை, எதிரிகளை மன்னிக்கிற அந்த பெருந்தன்மை, இதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப வியந்திருக்கேன்.
சார், இறுதியா வந்து உங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய இயக்கத்துக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குது?
ஏராளம் சொல்லி மாளாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்பாவுடைய வளர்ப்பு வந்து தேவகோட்டையில். தேவகோட்டையில் இஸ்லாமிய தோழர்கள் அவருக்கு நிறைய. அதில் அப்துல் வஹாப்னு ஒரு தோழர், அவர் வந்து எப்படி அவங்க அங்கீகரிக்கிறாங்கன்னா, சங்கர்லால் நாவல் எழுதுகிறாங்க, அதில் வந்து இன்ஸ்பெக்டர்னு ஒரு கேரக்டர் வருது. அதில் தன்னுடைய தோழருடைய பெயரை தான் அந்த வஹாப்புன்னு வந்து பெயர் வைக்கிறாங்க. தூய தமிழ் பெயர்களை மட்டுமே கையாண்ட தமிழ்வாணன் அவர்கள் ஒரு இஸ்லாமிய பெயரை வந்து கூட அவங்க நட்புக்கு கொடுத்த மரியாதை. அதே போல் அவ்வளவு எனக்கு இஸ்லாமிய வாசகர்களும் சரி, இஸ்லாமிய நேசர்களும் சரி, நண்பர்களும் சரி, அவங்களுடைய இல்ல திருமணத்தில் அப்படி இணைஞ்சு கொண்டதும் சரி. அதே போல் இஸ்லாமிய நிறுவனமான நம்ம ஒலிம்பிக் ஆர்ட்ஸ் நிறுவனத்தில் நான் வந்து இயக்குநராக ஆக்கப்பட்டேன். ஒரு இஸ்லாமிய நிறுவனம் ஒரு இந்துவை மட்டுமே வச்சு திறந்ததுங்கிறது அந்த வரலாறு. அதுதான் 10 கிளைகள் திறந்தாங்க, வேற யாருமே வந்து திறக்கக்கூடாது, அவர் தான் லேனா தான் திறக்கணும். அந்த ஒரு ஈடுபாடு பாருங்கள், என் மேலே எப்படி ஒரு அன்பு. அதே மாதிரி ஹபீபுல்லா அவர்கள் அவங்க அதில் பர்மாலேருந்து வந்தவங்க, அவங்க படிப்படியாக வளர்ந்ததுனால அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து நம்ம வெளியிட்டோம். அதே போல் ஒரு இந்து பப்ளிகேஷன், அதாவது ஒரு இந்து மதத்தை நம்புகிற ஒரு பப்ளிகேஷன் இவ்வளவு இஸ்லாமியர்களுடைய நூல்களை வெளியிட்டது நாங்களாக தான் இருக்க முடியும். 4600 நூல்களில் ஏராளமான நூல்கள் இஸ்லாமிய நூல்கள். அதையும் வந்து நான் இந்த நேரத்தில் குறிப்பிடணும். அதனால அந்த நேசம் பாசம் நாங்கள் ரொம்ப பாகுபாடாக நான் நினைக்கிறதே இல்லை. நாங்கள் அந்த அளவுக்கு இந்த அமைப்பின் மீது எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு.